ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்மில் பலருக்கும் இருக்கும் கேள்வி, சொர்க்கம் என்ற ஒன்று இருக்கிறதா? இறந்த பின்னர் நாம் எங்கு செல்வோம்? அப்படி ஒரு சொர்க்கம் இருந்தால் அது எப்படி இருக்கும்? யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் இந்த சொர்க்கம். பலரின் அனுமானங்கள் மட்டுமே இங்கு பேசப்படுகிறது. இதில் இறந்து போனேன், சில நிமிடங்களில் மீண்டும் என்னுடைய ஆன்மா திரும்பி என் உடலில் வந்தது. உயிர் பிரிந்த சில வினாடிகளில் நான் சொர்க்கத்தில் இருந்தேன். அது ஒரு அற்புதமான நிமிடம், கனவுலகம் போல் இருந்தது. நான் மிதந்து கொண்டிருந்தேன். இப்படி பலரும் சொல்ல கேட்டிருப்போம். அப்படி அங்கு என்ன நடக்கிறது என ஆய்வாளர்களும் தொடர்ந்து ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மரணத்திற்கு பிறகு நாம் எங்கே செல்கிறோம்? நம் ஆன்மாவிற்கு என்ன நடக்கிறது? நாம் சொர்க்கத்திற்கு செல்கிறோமா? இறந்த பிறகு உள்ள வாழ்க்கையின் மர்மத்தை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது அது இன்னும் ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு சொர்க்கம் பற்றிய நம்பிக்கை மற்றும் மறுமையில் தெய்வங்களோடு நாம் சேர்ந்திருப்போம் என நம்பிக்கை அதிகம் இருக்கிறது. வரலாறு முழுவதும் மனிதகுலம் சொர்க்கத்தை தேடி வானத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. பண்டைய நாகரீகங்கள் மேலே சொர்க்கம், நடுவில் பூமி, கீழே பாதாள உலகம் என மூன்றடுக்கு பிரபஞ்சத்தை நம்பியது. சொர்க்கத்தை பற்றிய கேள்வி பெரும்பாலும் தத்துவம் மற்றும் அறிவியலுடன் குறுக்கிடுகிறது. மறைந்த இயற்பியலாளர் ஸ்டீபன் ஹாக்கிங் இறந்த பிறகு உள்ள வாழ்க்கை பற்றிய கருத்தை நிராகரித்தார். அதை இருளை பற்றி பயப்படுபவர்களுக்கான விசித்திர கதை என்று அழைத்தார். எப்படி இருந்தாலும் இறந்த பின் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை உலகில் உள்ள ஏராளமான மக்கள் நம்புகிறார்கள். இறந்த பின்னர் இன்னொரு வாழ்க்கை இல்லை என வாதிடும் நபர்கள் கூட தனிமையில் இருக்கும் பொழுது இன்னொரு வாழ்க்கை இருக்கிறதா என்பதை சிந்திப்பார்கள் என ஆய்வுகள் சொல்கிறது. இறந்த பின்னர் இன்னொரு வாழ்க்கை இல்லை என வாதிடுபவர்கள் கூட அவர்களின் அதீத பயத்தால் அப்படி பேசுவதாகவும் சொல்லப்படுகிறது. அறிவியலை நம்பும் பலரும் கூட இறப்புக்கு பிந்தைய இன்னொரு வாழ்க்கையை பற்றி சிந்திப்பதாக சொல்கிறார்கள். எப்போதுமே தனிமை பல கேள்விகளை கேட்க வைக்கும், பல பயங்களை ஏற்படுத்தும். அதில் ஒன்று, நான் இறந்த பிறகு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த பயம் நம்மில் பலருக்கும் இருக்கும். பல நேரங்களில் இதை வெளிப்படுத்த முடியாது. ஆய்வுகளும் தனிமையில் இருக்கும் பலருக்கும் இறப்புக்கு பின் இருக்கும் வாழ்க்கை பற்றிய பயம் ஏற்படுவதாக சொல்கிறது. பயம் இல்லாமல் இருந்தால் கூட அதை பற்றி சிந்திப்பவர்கள் பலர் உள்ளனர் என சொல்கிறது. இதற்கு சொல்லப்படும் காரணம் எல்லா மதங்களிலும் இறப்புக்கு பின்னர் உள்ள வாழ்க்கை பற்றி சொல்லப்படுவது. இது மனதளவில் பலருக்கும் பல கேள்விகளை எழுப்புவதாக சொல்லப்படுகிறது. பிறந்த எல்லோரும் ஒரு நாள் இறந்து போக வேண்டியதுதான். இருந்தாலும் இறந்த பின்னர் என்ன நடக்கும் என்ற கேள்வி மேலோங்குகிறது. யாரிடமும் இதற்கு முறையான பதில் இல்லை. காரணம், இறந்த பின்னர் என்ன நடக்கிறது என்பதை யாரும் மீண்டு வந்து சொல்ல முடியாது. பலரின் அனுமானங்களை இப்பொழுது நாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய இறப்பின் பிந்தைய செயல்கள் என சொல்லப்படுவது. முடிவுகள் சரியாக தெரியாததால் அதை பற்றிய ஆர்வமும் இன்னும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. பதில் சொல்வார் யாரும் இல்லை. சொல்லும் பதில் திருப்தியாக இல்லை. இதுவே உண்மை. அதனால் இறப்பிற்கு பின்னர் நடக்கும் என யார் என்ன சொன்னாலும் அது கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. அந்த கேள்விகளில் பலவற்றிற்கு விடை இல்லை. விஞ்ஞானிகளும் இதை பற்றி பல ஆய்வுகளை செய்து வருகிறார்கள். ஆனால் தீர்க்கமான விடை இன்னும் கிடைக்கவில்லை. இப்போதைக்கு பலரின் அனுமானத்தையும் வைத்து நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளும் ஒன்றே இறப்புக்கு பின்னர் நடப்பது. கேள்விகள் பல, ஆனால் கடைசி வரை இதற்கு பதில் கிடைக்குமா என்றால் அதற்கான விடை உங்களிடமே.